ஃப்ளெக்ஸி கேப் அப்படிங்கிற ஃபண்டு பார்த்தீங்கன்னாக்க there is something called two year exit load. First இயர்க்குள்ளே exit பண்ணிங்கன்னா டூ பர்சன்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. செகண்ட் இயரில் எக்ஸிட் பண்ணிங்கன்னா ஒன் பர்சன்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. செவன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் எக்ஸிட் பண்ணிங்கன்னா ஒரு எக்ஸிட் லோட் கூட சார்ஜ் பண்ண மாட்டாங்க. எக்ஸிட் லோடு பொறுத்த அளவுக்கு இஎல்எஸ்எஸ்க்கு வந்து மினிமம் த்ரீ இயர்ஸ். ஆனால் அதுக்கப்புறம் எக்ஸிட் லோடே கிடையாது. உங்களால் எக்ஸிட் பண்ண முடியாது த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் எக்ஸிட் லோட் கிடையாது. ஒரு சில ஃபண்ட்ஸில் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் டூ இயர் எக்ஸிட் லோடும் இருக்குது, ஒன் இயர் எக்ஸிட் லோடும் இருக்குது. E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் சீரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்குற கேள்விகள் வந்து இந்த லோடு அப்படிங்கிறாங்களே, இந்த லோட்னா என்ன அப்படின்னு. ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான லோடும் இருந்தது. லோட்னா என்ன அர்த்தம்னா என்ட்ரி லோடும்பாங்க, எக்ஸிட் லோடு அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஃபண்ட் ஆஃபரை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும், ஒரு நியூ ஃபண்ட் ஆஃபரை உள்ளே கொண்டு வரணும்னா அதுக்கு வந்து அவங்க நிறைய ஸ்டேஷ்னரி பிரிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய மார்க்கெட்டிங் மெட்டீரியல்ஸ் தேவைப்படும், நிறைய மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க, நிறைய ஃப்ளையர்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்கும். அந்த டைமில் என்ன ஆகும்னாக்க என்ட்ரி லோட் அப்படின்னு ஒன்று இருந்தது. அதே மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஃபண்டு வந்து உள்ளே வந்துடுச்சு, லைக் ஏன்னோ ஒரு ஒன் லேக் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இன்வெஸ்ட் பண்ண அடுத்த மாதமே நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து அவருடைய effort, time, manager, fund house இவங்க எல்லாம் போட்டு பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் ஒன் மந்த்தில் வெளியில் போனீங்கன்னா அவங்க வந்து எக்ஸிட் லோட் அப்படின்னு ஒன்று சார்ஜ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் கேட்டிருந்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருந்தது. பட் இன்றைக்கி பொறுத்தளவுக்கு, அதாவது நம்ம பண்ணுறது வந்து twenty twenty four April twenty four or May twenty ஃபோர்னு வச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி லோடு வந்து ஃபுல்லாக பேன் பண்ணியாச்சு. செபி வந்து ஆப்ஃபியும் என்ன சொல்லிட்டாங்கன்னா எந்த ஒரு ஃபண்ட் ஹவுஸும் என்ட்ரி லோட் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் என்ட்ரி லோடே கிடையாது. ஆனால் எக்ஸிட் லோடு இருக்கான்னா கண்டிப்பாக எக்ஸிட் லோடு இருக்குது. ஒரு பெரிய பெரிய ஏஎம்சிக்கெலாம் போனீங்கன்னா, ஒரு ஆதித்ய பிர்லா போனாலோ, இல்லைனா ஒரு ஐசிஐசிஐக்கு போனாலோ, இல்லைனா ஒரு கோட்டக் மியூச்சுவல் ஃபண்ட், எந்த பெரிய எஸ்பிஐ அந்த மாதிரி போனீங்கன்னா, எந்த ஒரு ஈக்விட்டி ஃபண்டுக்கு போனாலும் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ன்னு சொல்லுவாங்க. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நீங்கள் எக்ஸிட் பண்ணிங்கன்னா எக்ஸிட் ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஆனால் அந்த கொடுக்குற எக்ஸிட் ஆப்ஷனுக்கு அவங்க வந்து ஒரு ஒன் பர்சன்ட் எக்ஸிட் லோடை வந்து பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் நூறுரூவாய்க்கு ஒரு ஒரு என்ஏவி உள்ள ஃப இதை வந்து வாங்குறீங்க, ஃபண்டு வாங்குறீங்க. அது வந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு போயிருக்கு, நூற்றி பத்து ரூபாய்க்கு போயிருக்கு, ஒரு எட்டு மாதத்துலேயே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நூற்றி பத்து ரூபாய்க்கு நீங்கள் ரெடீம் பண்ணுறீங்க, ஒரே ஒரு யூனிட் தான் நீங்கள் ரெடீம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி பத்து மைனஸ் ஒன் பர்சன்ட் அப்படின்னா ஒரு ரூபா பத்து பைசா. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நூற்றி எட்டு ரூபா தொண்ணூறு பைசா வந்து உங்களுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் வரும். ஸோ அப்போ இந்த ஒன் பாயிண்ட் ஒன் எடுத்து அந்த ஃபண்ட் ஹவுஸ் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஃபண்ட் ஹவுஸால் யூஸ் பண்ண முடியாது. மிச்சம் இருக்கிற, அதாவது என்ன சொல்கிறது, மிச்சம் இருக்கிற ஓனர்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லைனா அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த இதில் வந்து அது ஆட் ஆகிடும். ஸோ அதனால் ஏன் எக்ஸிட் லோட் போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஈக்விட்டி ஃபண்டுக்கு உள்ளே வரீங்க அப்படின்னீங்கனாலே நீங்கள் ஒரு two year time time frame, five year time frame, three year time frame அந்த மாதிரி தான் நீங்கள் வரணும். திடீர்னு வந்து ஒரு டக்குன்னு வந்து டக்குன்னு போனால் அதில் வந்து there is an expense involve. சரி, இந்த ஒன் இயர் தான் இருக்கிறதுலே மேக்ஸிமம் பீரியடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ இந்த சாம்கோ மியூச்சுவல் ஃபண்டை நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இந்த சாம்கோ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஃப்ளெக்ஸி கேப் அப்படிங்கிற ஃபண்டு பார்த்தீங்கன்னாக்க there is something called two year exit load. அதாவது ஃபஸ்ட் இயர்க்குள்ளே எக்ஸிட் பண்ணிங்கன்னா டூ பர்சன்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. செகண்ட் இயரில் எக்ஸிட் பண்ணிங்கன்னா ஒன் பர்சன்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. செவன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் எக்ஸிட் பண்ணிங்கன்னா ஒரு எக்ஸிட் லோட் கூட சார்ஜ் பண்ண மாட்டாங்க. பட் இதே வந்து ஒரு ஈக்விட்டி லிங்க்டு சேவிங் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஈக்விட்டி லிங்க்டு சேவிங் ஸ்கீம் வந்து செக்ஷன் எயிட்டி சி அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து அந்த பெனிஃபிட் எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணால் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், அதில் எவ்வளோ வேணால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு த்ரீ இயர் லாக்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் தான் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் உங்களால் வந்து அந்த ஃபண்ட்லேருந்து வெளியில் வர முடியும். ஸோ இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரி லோட் சுத்தமாக கிடையாது. எக்ஸிட் லோடு பொறுத்த அளவுக்கு இஎல்எஸ்எஸ்க்கு வந்து மினிமம் த்ரீ இயர்ஸ். ஆனால் அதுக்கப்புறம் எக்ஸிட் லோடே கிடையாது. உங்களால் எக்ஸிட் பண்ண முடியாது த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் எக்ஸிட் லோட் கிடையாது. ஒரு சில ஃபண்ட்ஸில் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் டூ இயர் எக்ஸிட் லோடும் இருக்குது, ஒன் இயர் எக்ஸிட் லோடும் இருக்குது. ஆனால் ஆஸ் the time changes இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு சில ஃபண்ட் ஹவுஸ்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஜிம் அப்படிங்கிற ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்திங்கன்னா எல்லா ஃபண்ட்ஸ்லேயும் வந்து நீங்கள் ரொம்ப நாள் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எல்லா ஈக்விட்டி ஃபண்ட்லேயும் நீங்கள் வந்து ஒன் இயர் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நைன்ட்டி டேஸ் இருக்கலாம், ஒன் மந்த் இருக்கலாம். அதே டைமில் ஒன் இயர் இருக்கிற மாதிரி குவாண்ட் இஎஸ்ஜி ஃபண்டெல்லாம் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒன் இயர் இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். அதுக்காக எக்ஸிட் லோடை நினச்சி நீங்கள் எக்ஸிட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஒரு ஃபண்டு வந்து நீங்கள் வாங்குறீங்க, அது வாங்கினதுலேருந்து கண்ணா பின்னான்னு கீழே போயிட்டே இருக்குது, அதை வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் ஒழுங்காகவே பார்த்துக்கல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவோம். அது வந்து கட் லாஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லுவோம். கட் லாஸ் ஸ்ட்ராட்டஜினா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னாக்கா ஏற்கனவே அந்த ஃபண்ட் மேனேஜரால் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண முடியல, எக்ஸ்ட்ரா ஒன் பர்சன்ட் வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை கட் பண்ணிவிட்டு வெளியில் வந்து இன்னொரு ஃபண்டுக்கு உள்ளே போனீங்கன்னாக்கா the probability of you recovering that loss is very very high. அதாவது அடுத்த ஃபண்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த அந்த லாஸை ரெக்கவர் பண்ணி அதை ப்ராஃபிட்டாக மாற்ற முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கேருந்து திருச்சிக்கு போகணும்னு நான் வண்டி ஓட்டின்னு போயிட்டு இருக்கேன். நான் போகும்போது என்ன ஆகிடுது அப்படின்னீங்கன்னா நான் ஒரு தப்பாக ஒரு டீவியேஷன் எடுத்து நான் ஒரு வேலூர் சைடுக்கு போயிட்டேன் அப்படின்னா அதை நான் அப்படியே கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்கக்கூடாது. Some point in time I have to recognise that like you know நான் சவுத்தில் போகிறதுக்கு பதிலாக நான் நார்த்தில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது I have to make some corrections and then do it. இந்த எக்ஸிட் லோட் should not, இந்த எக்ஸிட் லோட்னால உங்களை வந்து ப்ரிவெண்ட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஃபண்டு ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்கள் நீங்கள் நினச்ச அளவுக்கு அது பர்ஃபார்ம் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரதான் கரெக்டான டெசிஷன். இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபண்ட் எடுத்தாலும் அந்த ஒவ்வொரு ஃபண்ட்லேயும் வந்து ரெண்டு மூணு சப் ஆப்ஷன் இருக்குது. எந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்சஸ் அப்படின்னு ஒரு ஃபண்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஆக்சஸில் ப்ளூ சிப் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த ஆக்சஸ் ப்ளூ சிப் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஆப்ஷன் சொல்லுவாங்க. மூணு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா growth option, Axis blue chip growth option அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் ப்ளூ சிப்பில் ஐடிசிடபிள்யூ அப்படிம்பாங்க.
ஐடிசிடபிள்யூனா இன்கம் கம் கேபிட்டல் வித்ட்ராயல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முன்னாடி வந்து அது டிவிடெண்ட் ஆப்ஷன் இருந்தது, அது இப்போ வந்து ஐடிசிடபிள்யூ அப்படின்னு மாற்றி விட்டாங்க. அது தவிர இன்னொரு ஆப்ஷன் வேறு இருக்குது. அதில் வந்து என்ன இருக்குன்னா Axis blue chip I D C W reinvested. அப்போ ஒரு ஒரு ஃபண்டுன்னு எடுத்திங்கன்னா ஜென்ரலாக இந்த மூணு ஆப்ஷன் இருக்கும். இப்போ ஜென்ரலாக எல்லாரும் என்கிட்ட கேட்குற கேள்வி வந்து என்னென்னா, இதில் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணணும்? ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் ஆப்ஷன் இருந்ததுன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை டிவிடெண்ட் தருவாங்க, ரெண்டு தடவை டிவிடெண்ட் தருவாங்க. இப்போ நான் அந்த இஎல்எஸ்எஸ் ஃபண்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அது த்ரீ இயர் லாக்இன்ல இருக்குது. நான் இப்போ அதில் டிவிடெண்ட் ஆப்ஷன், அதாவது ஐடிசிடபிள்யூ ஆப்ஷனில் போட்டிருந்தேன்னா எனக்கு வருஷம் வருஷம் கொஞ்சமாவது ஒரு டிவிடெண்ட் மாதிரி ஏதாவது வருமே அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. பட் நாங்கள் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக வந்து க்ரோத் ஆப்ஷன் பெட்டர். ஏன்னா ஆஸ் அ டேக்ஸ் பிளானர் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, டேக்ஸ் பிளான் பண்ணுறது எத்திக்கல், டேக்ஸை எவேட் பண்ணுறது unethical. As a tax planner நான் உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா க்ரோத் ஆப்ஷன் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னாக்க நீங்கள் இந்த ஐடிசிடபிள்யூ ஆப்ஷன், அதாவது இந்த டிவிடெண்ட் ஆப்ஷனில் இருந்தீங்க அப்படின்னாக்க என்ன ஆகும்னா, வர்ற டிவிடெண்டை வந்து நீங்கள் இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸில் வந்து இன்க்ளூட் பண்ணி தான் ஆகணும். இப்போ என்கிட்ட வர முக்கால்வாசி கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ten lakhs salary or fifteen lakhs சேலரியில் தான் வர்றவங்க தான் என்கிட்ட வராங்க. அதாவது அவங்களோட ஆனுவல் இன்கம் பார்த்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ், நல்ல பயங்கர சூப்பர் பிஸி எக்ஸிக்யூட்டிவாக வராங்க. அவங்க வரும்போது இந்த இன்கமும் சேர்த்து, அதாவது வரப்போகிற டிவிடெண்டுக்கும் சேர்த்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுங்கள், ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதே வந்து நீங்கள் ஒரு க்ரோத் ஆப்ஷனில் போட்டிங்கனாக்கா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிவிடெண்டே வராது. ஆனால் அந்த அந்த அதனுடைய வளர்ச்சி வந்து அந்த ஃபண்டுலேயே இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஒரு அவசரத்துக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா கூட நீங்கள் ஒரு பார்ஷியல் வித்ட்ராயல் கூட பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சீனியர் சிட்டிசன், அதாவது ஒருத்தர் ரிட்டையர் ஆகி வராரு, அவர்கிட்ட வந்து ஒரு பத்து லட்சமோ இருபது லட்சமோ இருக்குது. அந்த இருபது லட்சத்தை தூக்கி எனக்கு வந்து மாதம் மாதம் வர்ற மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் அவருக்கு டிவிடெண்ட் ஆப்ஷன் கொடுக்க மாட்டேன். இந்த மந்த்லி டிவிடெண்ட், இந்த மந்த்லி ஐடிசிடபிள்யூ அந்த மாதிரிலாம் கொடுக்கவே மாட்டேன். கொடுத்து அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவேன்னா, I will give them growth option கொடுத்துட்டு எஸ்டபிள்யூபி அப்படின்னு சொல்லுவோம், சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான். ஆனால் ஜென்ரலாக என்னோட ரெக்கமெண்டேஷன் வந்து இந்த dividend option or I D C W option நீங்கள் செலக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த ஐடிசிடபிள்யூ ரீஇன்வெஸ்டடும் செலக்ட் பண்ணாதீங்க. க்ரோத் ஆப்ஷன் தான் இருக்கிறதுலே நல்லது. நன்றி, வணக்கம்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.